வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டிலே ஜோக்கர் இல்லைங்க, இந்தியாவிலே ஜோக்கர்கள் யார் அப்படின்னா RSS BJP சங்க பரிவார் கும்பல். எது பண்ணாலும் எகனைக்கு முகனையா பண்ணி சிக்கி சீரழியிறது அவங்க வேலையா போச்சு. எப்பவுமே அதான் அவங்களுடைய வேலையா இருக்கு. சமீபத்துல என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம முத்தியால்பேட்டை, புதுச்சேரியில இருக்கிற முத்தியால்பேட்டை, அங்க போய் நின்னுட்டு அங்க இருக்கிற பெண்கள் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் நம்பரை வாங்கி அதுக்கு SMS அனுப்பியிருக்கிறாங்க. அந்த SMS தான் பயங்கர வைரல் ஆயிருக்கு. என்ன SMS கேட்டா நீங்க தலையிலே அடிச்சுப்பீங்க. அது என்ன SMS தெரியுமா? கங்க்ராச்சுலேஷன், உங்களை நாங்க பிஜேபியில சேர்த்துட்டோம். எல்லாரும் புளிச்சுட்டு துப்பிட்டாங்களாம். டேய், இந்த அசிங்கத்தை நாங்க எங்கடா போய் சொல்லுவோம் அப்படின்னு பெண்கள்லாம் கதற ஆரம்பிச்சிருக்காங்க. தெருவே மொத்தமா வெளியே வந்து நின்று யாரா அந்த 4 பேர் வந்தாங்க, என்னடா கோர்த்து விட்டு போறாங்க அப்படின்னு ஒரே பேச்சா போச்சுங்க. நேத்து பூரா வைரலான விஷயமே அதான். இதுல எங்கோ போய் ஆள் சேர்க்கறனால அடி வாங்குறது பாஜகவுடைய வேலை. தமிழ்நாட்டுல நம்ம அக்கா தமிழிசை இருந்தாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அவங்க ஆள் சேகரிக்க போனாங்க, ஆள் சேர்ப்பு போறாங்க. போனா எங்கன்னா திருவண்ணாமலைக்கு கூப்பிடுறாங்க. அப்பதான் bjp அப்படின்னா ஸ்பெல்லிங்கே எழுதிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுக்குள்ள. அப்ப திருவண்ணாமலைக்கு போகும்போது ஆள் சேர்க்க போறோம் கட்சிக்கு, கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னு கூட்டிட்டு போய் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு மண்டபத்தை பிடிச்சி உட்கார வச்சுட்டாங்க. நம்ம அக்காவும் சந்தோஷமா போய் நம்மளும் ஒரு 1000 பேரை சேர்த்துருவோம் அப்படின்னு நம்பிக்கிட்டு உள்ள போறாங்க. போய் பார்த்தா 15 பேர் கூட இல்லையா. அந்த 15 பேர்லயும் 12 பேரு அங்க கோயில் வாசல்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தவங்க. அக்கா ஜூம் பண்ணி பார்த்துட்டு கதறி இருக்காங்க. என்னடே என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படியா இருக்கு, ஏதோ திருவண்ணாமலையில இருக்கிற மொத்த பேரையும் சேர்த்து விட்ட மாதிரி பில்டப் கொடுத்து என்னை கூப்பிட்டீங்களேயா, கடைசியில பார்த்தா 12 பேர் கூட தேரல, என்னையா பண்றீங்க அப்படின்னு அக்கா கதறி விட்டதை கடிச்சு விட்டதை ஆல்ரெடி நம்ம பேசி இருக்கிறோம். இப்படிதாங்க கூட்டிட்டு போய் வச்சு செஞ்சு அனுப்புவானுங்க இந்த bjp காரனுங்க. தலைவர்கள்லாம் நொந்து நூடுல்ஸ் ஆவாங்க. அதே போலதான் என்ன நடந்துச்சு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு பாப்பா போனை போடுறாங்க, bjp பயங்கரமா நலத்திட்டங்கள் எல்லாம் செஞ்சுட்டாங்க, நீங்க பிஜேபிக்கு ஓட்டு போட போறீங்களா அப்படின்னு கேட்க ஒருத்தர் வச்சு செஞ்சாரு பாருங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற செய்யூர்காரர் தாங்க. அவர்கிட்ட போய் கேட்க கேஸ் மானியம் வருதான்னு கேட்க அவர் வச்சு முடிச்சு விட்டாரு. கேட்டுட்டு வாங்களே.
சார், என் பேர் மகேஸ்வரி, மாநில bjp ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறேன் சார். நந்தினி மேடம் இருக்காங்களா சார்?
நந்தினி மேடம் இல்லைங்களே, சொல்லுங்கள்.
நீங்கள் சார்?
நான் ஹஸ்பண்ட் பேசுகிறேன்.
ஓகேங்க சார். அரசாங்க திட்டங்கள் பற்றி உங்கள் கருத்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகவும் முக்கியமானது சார். பிரதமருடைய உஜ்வாலா திட்டத்தின் கீழ் மானிய கேஸ் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
உஜாலா திட்டத்துக்கு கீழே
மானிய கேஸ் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
ஆமாங்க, 350 ரூபா விற்ற கேஸை வாங்கி இப்போ 900 ரூபாய் 950 ரூபாய் வாங்கிக்கிறோம். சொல்லுங்கள்.
ஓகேங்க சார்.
ஆ,
மானியம் வருதுங்களா சார்?
மானியம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஆகுது.
வந்துட்டுருக்குங்களா சார், இல்லை வரதில்லைங்களா?
வரலங்க, மானியமும் வரல, கேஸ் விலையும் 950 ரூபா, 900 எவ்வளோ, 900 ரூபா 1000 ரூபா ஆகி போச்சு நினைக்கிறேன். 300 ரூபா கேஸு.
ஓகே சார், ஓகேங்க சார், ஓகேங்க சார். மோடி அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட பிரதான் மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் கீழ் 10 கோடி பெண்கள் பயனடைந்துள்ளனர் சார். வர லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு வாக்களிப்பீங்களா சார்?
நானும் ஓட்டு போட மாட்டேன். என்னால் முடிஞ்சால் 100 ஓட்டு போடுறதுக்கு உண்டான வேலையை பார்ப்பேன்.
சார்
இல்லை திருப்பி கேள்வி எனக்கு புரியல, திருப்பி கேளுங்க.
பாஜகவுக்கு ஓட்டு போடுவீங்களான்னு கேட்குறேன் சார்.
பாஜக முட்டாள் பையன் தான் ஓட்டு போடுவான். மேடம்
சொல்லுங்கள் சார்.
கேட்குதுங்களா?
கேட்குதுங்க சார்.
பாஜகவுக்கு முட்டாள் பையன் தான் ஓட்டு போடுவான்.
சார், அரசாங்கத்திடமிருந்து உங்கள் எதிர்பார்ப்புகள் என்ன என்பதை எங்களிடம் கூறுங்கள் சார்.
அரசாங்கம்
இதனால் பாரதிய ஜனதா கட்சி உங்கள் நம்பிக்கையை பெற கடினமாக உழைக்க முடியும் சார்.
அப்படிங்களா? உழைக்கிறது போதுங்க, சந்தோஷம். இப்போ உழைச்சிங்கிறதே போதும் மேடம்.
சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்கள், இப்போ உழைச்சிங்கிறதே போதுங்க. நாட்டு மக்கள் எல்லாம் செழிப்பாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. 60 ரூபா விற்ற பெட்ரோல் 110 ரூபா, 110 ரூபா விற்கிது, மகிழ்ச்சி. 350 ரூபா விற்ற கேஸு 950 ரூபா விற்கிது, 980 ரூபா 1000 ரூபா விற்கிது, மகிழ்ச்சி. 650 ரூபா விற்ற அரிசி மூட்டை 1700 ரூபா விற்கிது, மகிழ்ச்சி. வேறு என்ன கேட்குறீங்க அப்புறம் சொல்லுங்கள், வேறு என்ன கேட்கலாம்? எண்ணெய் 100 ரூபா விற்ற எண்ணெய் 250 ரூபா விற்கிது. 250 ரூபா விற்ற அன்றைக்கி எண்ணெய் இன்றைக்கி 750 ரூபா விற்கிது, அதுவும் மகிழ்ச்சி. அப்புறம் சொல்லுங்கள், சொல்லுங்கள் மேடம், வேறு என்ன கேளுங்க.
உங்களுடைய சட்டமன்ற தொகுதி சொல்லுங்கள் சார்.
சட்டமன்ற தொகுதி இதுவரை கேட்கல உங்களுக்கு, தெரியுங்களா உங்களுக்கு சட்டமன்ற தொகுதி என்னான்ட்டு?
தெரியாதுங்க சார்.
ஏன் தெரியாதுங்க? என்னங்க கேஸ் வாங்கிறதுனா தெரியுது
சார், நீங்கள் சொன்னால் தாங்க சார் எனக்கு சட்டமன்ற தொகுதி தெரியும்.
அப்படிங்களா?
ஆமாங்க சார்.
செய்யூர் சட்டமன்ற தொகுதி,
சார்
செய்யூர் சட்டமன்ற தொகுதிங்க.
செய்யூருங்களா சார்?
ஆமாம் மேடம். நீங்கள் கேட்குறீங்களா? இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க bjp பற்றி? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மேடம்?
சார்
bjp பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்கள்.
சார் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோங்க சார்.
இல்லைங்க, நம்ம பேசிக்குவோம், சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க bjp பற்றி? நாட்டு நல்லது, நல்லது நடக்குதுங்களா?
நான் ஒன்றும் நினைக்கலைங்க சார். வரவிருக்கும் மக்களவைத் தேர்தலில் பாஜக வெற்றி பெற செய்யும், மோடிஜியை வலுப்படுத்தும், தாமரை சின்னத்தில் வாக்களிங்க சார்.
நீங்கள் ஓட்டு போட்டாலும் நான் ஓட்டு போட்டாலும் அதானி அம்பானி, அம்பானி புள்ள அதானி புள்ள, அதானி பேரன் அம்பானி பேரன், அதை எத்தனாயிரம் கோடி திடீர்னு ஒன்றானுக்கு பாரு. இவன் அவன் குடும்பம் தான் நல்லா இருக்கான். நீ நானும் கட்சியிலும் ஓட்டு போட்டுன்னு தான் இருக்கணும், சரிங்களா?
சரிங்க சார்.
ஆமாம். அப்புறமா உன் புள்ள உங்கள் பையன் வந்து அரிசி வாங்கும்போது 5000 ரூபா விற்கும் ஒரு மூட்டை அரிசி. ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து 500 ரூபா விற்கும்.
ஞாபகத்தில் வச்சுக்க. தயவுசெய்து ஓட்டு மட்டும் போட்டுறாதீங்க.
கேட்டீங்களா? இது பழைய ஆடியோ தான். ஆனா போற இடத்தெல்லாம் பொங்க வைக்கிறாங்க பாருங்க மக்கள். அதுலயே அவர் சொல்றாரு, இங்க பாரு, நானும் ஓட்டு போட மாட்டேன், ஒரு 100 பேரையாவது ஓட்டு போட விடாம தடுப்பேன். நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோமா, போதுமா? இந்த bjp ஆட்சியில என்ன 50 ரூபா 60 ரூபா வித்துக்கிட்டு இருந்த பெட்ரோல் இன்னைக்கு 110 ரூபா, 300 ரூபா 400 ரூபா வித்துட்டு இருந்த சிலிண்டர் இன்னைக்கு 1000 ரூபா, ஒரு 350 ரூபா 400 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த அரிசி மூட்டை 1200 ரூபா. ரொம்ப சந்தோஷமா இருப்போமா, மகிழ்ச்சிமா அப்படின்னு வச்சு பிரிச்சிருக்காருங்க. இதுதான் பிஜேபிக்கு நாம கொடுக்குற மரியாதை. வச்சு செஞ்சிருக்கிறாரு. ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டதுக்கு அந்த பிள்ளைகிட்ட, சரிம்மா நீ சொல்லுமா, நீ ஓட்டு போடுவியா, உனக்கு bjp பத்தி என்னம்மா நினைக்கிற அப்படின்னு. நான் ஒன்றும் நினைக்கலங்க, அங்கே வேலை பார்க்குறேன்ட்டு அந்த பிள்ளை எஸ்கேப்பு. இப்படி போற வர அடிச்சவங்க நம்ம ஆளுங்க. பழனியில ஒரு தம்பி அடிக்கிறாரு. இதே பாண்டிச்சேரியில, அதுதான் முதல் வைரல் ஆடியோவே. பாண்டிச்சேரியில போய் இப்படி வேலை பார்க்குற பொண்ணு ஒரு வார் ரூம் மாதிரி செட் பண்ணிக்கிறானுங்க. அங்க இருந்து நிறைய நம்பர்ஸை கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் போனை போட்டு மோடி அறுத்து தள்ளி விட்டாப்ல, பயங்கரமா இந்தியாவே பொருளாதாரத்துல நட்டமா நிக்குது, அதனால மோடிக்கே ஓட்டு போடுங்கன்னு கேட்க அவர் வச்சு அடிச்சு ஓட விட்டாரு. அதுதான் முதல் வைரல் வீடியோ. அதுக்கப்புறம் தான் பழனிக்காரர், அதுக்கப்புறம் இன்னைக்கு இவர் செய்யா இருக்காரு. வச்சு செய்யறாங்கங்க. எங்க போனாலும் அடி வாங்கணும்ன்றது இவங்களுக்கு எழுதி விட்டாங்க போல இருக்கு. அந்த அடியை வாங்குறாங்க. மிக சமீபத்துல நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன், ஒரு கிரேட் லெஜண்ட், பொருளாதார அறிஞர், இந்தியாவினுடைய பெண் நிதியமைச்சர், அதுவும் நீண்ட காலமா நிதியமைச்சரா இருக்கிற பெண், அப்படி பல அடையாளங்கள் சொந்தக்காரங்க. ஆனா மூளை இருக்கான்னு என்கிட்ட கேட்கக்கூடாது, அது இருந்தா அவங்க இப்படி இருக்க மாட்டாங்க. அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, நானும் போய் எளிமையா போய் மக்களை சந்திச்சு உறுப்பினரா சேர்க்க போறேன்னு கோவைக்கு போயிட்டாங்க. அதாங்க அந்த பண்ணு, இந்த கிரீம் பண்ணு வச்சு மொக்க வாங்கிட்டு வந்தாங்கல்ல அந்த அம்மா, அசிங்கப்பட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் சரி பண்றேன்னு நினைச்சுக்கிட்டு அவரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வச்சு அந்த வீடியோ வைரல் ஆகி போற வரையெல்லாம் புடனில் அடிச்சாங்க. ஞாபகம் இருக்குங்களா? இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரை அடிச்சு ஓட விட்டாங்க நிம்மிய. அதெல்லாம் ஒரு 10 பேர் தமிழ்நாட்டோட முடிஞ்சு போற நியூஸை ஆல் இண்டியா நியூஸ் ஆக்கி அசிங்கப்பட்டது நம்ம அம்மா தான். சரிங்க, அந்த வந்த போதுதான் கோவையில இருக்கிற சூலூருக்கு பக்கத்துல ஊஞ்சப்பாளையம்னு ஒரு கிராமம், அங்கதான் போய் ஒரு மண்டபத்துல ஆள் சேர்க்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த பதிவு செஞ்ச சீட்டெல்லாம் கொடுக்கறதுக்கு மண்டபத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஏரியாவிலே ஒரு திண்ணையில போய் நம்ம அம்மா உட்காந்துட்டாங்க. தமிழ்நாடே அப்படியே ச்சே, எப்படி எளிமையானவங்க பாத்தீங்களா பாத்தீங்களா, இவ்வளவு எளிமையான ஒரு அமைச்சரை இந்தியாவிலே பார்த்திருக்க முடியாதுன்னு இவங்களை பார்த்து நம்மெல்லாம் பயங்கரமா பேசணுமா. அதனால அந்த அம்மா போய் திண்ணையில உட்காந்துக்கிட்டு எல்லாருக்கும் நான் வந்து உறுப்பினர் பதிவு போட்டோம், அந்த சீட்டை கொடுக்குறேன்னு உட்காந்து போறவங்க வரவங்களாம் கூப்பிட்டு உறுப்பினர் பதிவு பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்க நம்ம பையன் ஒரு பையன் இருந்திருக்கிறாங்க. நம்ம பயல்கள்னாலே கொஞ்சம் துடிச்சான ஆளுங்க தானே, கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் பயன்படுத்தி அடிச்சு ஓட விடுறவங்க தானே. காவின்னு சொன்னாலே ஜிவ்வுன்னு நரம்பு துடிக்க அடிச்சு ஓட விடுறதுல வெறித்தனமா இருக்கிறது தானே நம்ம ஆளுங்க. அதுல ஒரு சின்ன பையன், அந்த இளைஞன் பேர் அருண் சந்திரனுங்க. அந்த பையன் ஒரு நல்ல கேள்வி கேட்டாரு. ஏங்க, செல்போன்ல வைக்கிற முக்கிய உதிரி பாகமான செமி கண்டக்டர் அதையே வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்றீங்க, இந்தியாவுல நீங்க ஏன் வந்து ஒரு நிறுவனத்தை உருவாக்க கூடாது, ஒரு ஃபேக்டரியை உருவாக்க கூடாது அப்படின்னு கேட்ட கேள்விக்கு, தம்பி நாங்க ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கோம், அந்த அறிக்கையை முத படிங்க, படிச்சுட்டு டெல்லிக்கு வாங்க, அப்போ உட்காந்து உரையாடுவோம். ஏமா சூலூர்ல கேள்வி கேட்டா டெல்லியில தான் பதில் சொல்வீங்களா? இது என்ன அறிவுங்க? ஆக இந்த கும்பலுக்கு கேள்வி கேட்டா பதில் சொல்ல முடியாது. சரி, பதில் சொல்ல முடியல, அப்படியே கிளம்பி போக வேண்டியதானே அப்படின்னு யாரும் போட்டோ எடுக்கக்கூடாது, யாரும் வீடியோ எடுக்கக்கூடாது, கேமராமேன்ஸ் பத்திரிகைக்காரங்க எல்லாரும் வீடியோ உள்ள வைங்க, செல்போனை உள்ள வைங்க அப்படின்னு மிரட்டிட்டு இருந்தாங்க. இதுக்கு பேர் மிரட்டல் இல்லைங்க, பயம். தமிழ்நாட்டுக்காரங்க சும்மா சிக்கினாலே வச்சு செய்வானுங்க, என்னத்துங்க தேவையில்லாத இது, அதனால நம்ம பாட்டுக்கு இருந்துக்கலாம் அப்படின்னு அம்மா பயந்து நடுங்கி போயிட்டாங்க. இப்படிதான் அவங்க போற இடத்துல பூரா பொங்கல் ஆயிருது, போற இடத்துல பூரா புரணி அடி ஆயிருது. இந்த சூழல்ல தாங்க நேத்துக்கு முந்தா நாள் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு. இந்த பாஜக குரூப் ஒரு 5 பேர் சேர்ந்து போயிருக்கானுங்க. போயிட்டு வீட்டு வீட்டுக்கு போயிட்டு நாங்க தொண்டு நிறுவனத்துல இருந்து வர்றோன்றோம். ஏங்க, ஒரு உறுப்பினர் சேர்த்ததுக்கு ஏன் தொண்டு நிறுவனத்தோட பேரை பயன்படுத்துற? ஏன்னா பாஜகனா புளிச்சுன்னு துப்பி அனுப்பிடுவானுங்க. அதனால பாஜக பேரை சொல்லாம உறுப்பினரா சேர்க்கணும்னா தொண்டு நிறுவனத்துடைய பேரை சொல்ல வேண்டியிருக்கு. சரி, தொண்டு நிறுவனத்துடைய பேரை சொல்லியாச்சு. சொல்லிட்டு நல்லது கெட்டது தீபாவளி எல்லாத்துக்கும் நாங்க வந்து கிஃப்ட் கொடுப்போம், நல்லது கெட்டதுக்கெல்லாம் 10,000 ரூபா கொடுப்போம் அப்படின்னு அவுத்து விட்டுருக்குறானுங்க. எம்புட்டு பொய்யா சொல்லுவீங்க? ஒரு ஆளை கட்சியில உறுப்பினரா சேர்க்கறதுக்கே 1 லட்சம் பொய் சொல்றியே, இந்த நாட்டை ஆள்றதுக்கு எத்தனை கோடி பொய்ய சொல்லிட்டு இருப்பீங்க? கொஞ்சம் கூட கூச்சம் இல்லையா? மக்கள்கிட்ட உண்மையை சொல்லி உங்க பக்கத்துல இழுக்க வக்கலன்னா எதுக்கு அரசியல் கட்சி நடத்துறீங்க? நான் தெரியாம கேக்குறேன், எதுக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு அரசியல் கட்சி? அந்த பெண்கள்கிட்ட போய் உங்க வீட்டாளுங்க நம்பரு, உங்க தெருவுல இருக்கிற எல்லாரும் நம்பரும் கொடுங்கன்னு வீட்டு வீட்டுக்கு போய் 10 நம்பர் 20 நம்பர் மொத்த நம்பரை வாங்கி நாங்க வச்சுக்கிட்டோம், ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம், இனி வந்து உங்களுக்கு எல்லா உதவியும் கிடைக்கும், நலத்திட்ட உதவிகள் பூரா உங்களுக்கு கிடைக்கும், அதனால கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5 ஏமாத்து பேர் வழிகளும் போலி கும்பலும் போயிருச்சு. போனா முந்தா நாள் என்ன நடந்து போச்சு? பளிச்சு பளிச்சுன்னு எல்லாருக்கும் SMS வந்திருக்கு. என்ன SMS? Congratulation. என்னவா? பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், நீங்க இப்போது பிஜேபியில் இணைக்கப்பட்டுள்ளீர்கள். இதுக்கெல்லாம் கங்க்ராச்சுலேஷன் சொன்னா காண்டாக மாட்டாங்க மக்கள். ஏன்னா பிஜேபியில சேர்ந்துருக்கோன்னு தெரிஞ்சா எங்க தெருவே விஷம் வச்சு கொண்டு விட்டாங்களா அப்படின்னு பெண்கள்லாம் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்கள்லாம் ரோட்ல வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க, எங்களை வந்து நீங்க ஏமாத்தி எங்கிட்ட நம்பர் வாங்கிட்டு போனீங்க, ஒரு தொண்டு நிறுவனத்துல இருந்து வர்றோம், நாங்க உதவி செய்ய போறோம்னு பொய் சொல்லி எங்கிட்ட நம்பர் வாங்கிட்டு போனீங்க. அவங்க 5 பேரும் யாருன்னே தெரியாது. தெரியாதவங்க வந்து கேட்டாலே ஏதோ தொண்டு நிறுவனத்துல வர்றாங்க போல இருக்கு, நமக்கெல்லாம் நல்லது செய்ய போறாங்க போல இருக்கு நம்பி நாங்க நம்பர் கொடுத்தோம். கடைசியில பார்த்தா அந்த 5 சங்கிகளும் போய் நின்று எங்களுக்கு SMS கொடுத்துருக்காங்க. எங்க வீட்டாளுகள் தெரிஞ்சா அவ்வளவுதான் அப்படின்னு அந்த பிள்ளைங்க கதற ரொம்ப கஷ்டமா போச்சுங்க. இந்த பாஜக கும்பல் என்ன பண்ணிருக்கணும், உறுப்பினர் பதிவு சேர்க்க போறோம்னா அவங்ககிட்ட பேசி, நான் அந்த கட்சியில இருந்து வந்திருக்கேன், இந்த நல்லதெல்லாம் செய்ய போறோம், நாங்க உங்களுக்கு உதவி செய்வோம், அதனால என் கட்சியில மெம்பரா சேருங்க அப்படின்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? நான் வந்து உதவி செய்ய போறேன், உங்களுக்கு நல்லது செய்ய போறோம், நாங்க தொண்டு நிறுவனத்துல இருந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு எக்கச்சக்க பொய்ய சொல்லி போன் நம்பரை பூரா கலெக்ட் பண்ணிக்கிட்டு வீட்டில் உட்காந்து SMS அனுப்புறாங்கன்னா இந்த ஃப்ராடு பயலுக ஒரு மெம்பர்ஷிப்கே இவ்வளோ ஃப்ராடுத்தனம் பண்றான்னா, ஒரு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற, ஆட்சி அதிகாரத்தில் நிலைத்திருக்கிற என்னென்ன திருட்டுத்தனத்தை பண்ணுவானுங்கன்றத மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ இந்த கும்பலெல்லாம் நம்ம நம்பவே கூடாது. முத்தியால்பேட்டை பெண்கள் எப்படி அடிச்சு ஓட விட்டானுங்களோ அது மாதிரி இந்த கும்பலை நாமளும் அடிச்சு ஓட்டணும். அதுதான் நம்ம அரசியல்.